குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு நல்ல வெண்ணெயும் நெய்யும் தேவைப்படுது. அந்த மாதிரி ஒரு வெண்ணெயும் நெய்யும் ஆக்சுவலி மனசுல எல்லாருக்கும் பதிகிற ஒரே ஒரு விஷயம், வெண்ணெய்னால எந்த ஊரை நம்ம மென்ஷன் பண்ணுவோம்? ஊத்துக்குளியை தானே மென்ஷன் பண்ணுவோம். ஐயோ ஊத்துக்குளி வெண்ணெய் மாதிரி இருக்கு அப்படி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. ஸோ அந்த ஒரு அந்த டைரக்டா மேனுஃபேக்சரிங்லேருந்து நம்மள்ட்ட வந்திருக்காங்க. எழுபது வருடங்களா ஊத்துக்குளி இந்த வெண்ணெய் வந்து நீங்க மேனுஃபேக்சரிங் இல்லையா, மேனுஃபேக்சரிங் இவங்க தான். இவங்க ட்ரேட்மார்க்கோட, so Adithya butter and ghee ட்ரேட்மார்க்கோட கொடுத்துருக்காங்க. மேம் இவங்களது பேக்கிங்கு நல்ல வாசனை, வெண்ணெயோட வாசனை அல்டிமேட்டு. யார் யாரெல்லாம் நான் வாங்கிட்டேன் மேம், நான் ரெகு இது ஒன்ஸ் நான் கனெக்ட் கொடுத்தனாலே ஒரு மந்த்லி ஒன்ஸ் கொடுக்குறேன். நீங்கள் ரெகுலராக வாங்கிட்டே மந்த் லாஸ்ட்ல கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஃபர்ஸ்ட் வீக்ல வெண்ணெய் வீட்டுக்கு ஒரு ஒரு கிலோ வெண்ணெய் வாங்கணும். நானே வாங்கி காய்ச்சிக்கிறேன், ஓகே காய்ச்சிக்கோங்க. ஸோ இல்லை எங்கள் வீட்டில் குழந்தைங்களாம் இருக்காங்க, பட்டர்லேயே நாங்கள் தோசை சுடுவோம், பட்டரில் தான் நான் சமைப்பேன் அப்படின்றவங்களுக்குலாம் வீக்லி ஆஃப் ஆஃப் லிட்டர் வந்து உங்களுக்கு வந்துடும். இங்கேருந்து நார்த்து சைடே நிறைய இடத்துக்கு அனுப்பியிருக்காங்க. ஸோ இதோட பேக்கிங் வந்து எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பேக்கிங் கொடுப்பாங்க, எந்த லீக்கேஜஸும் இருக்காது. ஃபுல்லாக வந்து பபிள் ட்ராப் பண்ணி உங்களுக்கு இதுக்குள்ளே இருக்கும் பாருங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக ஒரு ஒன்னோட ஒன்று உரசாம வெண்ணெய் நெய் இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. பபிள் ட்ராப் பண்ணி உங்களுக்கு உள்ள கொட்டவே கொட்ட ஒண்ணுமே லீக்கேஜஸே வராது. தூக்கி போட்டால் கூட உடையாது. நான் அந்த டைம்ல நல்லா இதில் நீங்கள் அவங்க எழுதிருவாங்க கிளாஸஸ்ன்னு சொல்லி, பட் இது பிளாஸ்டிக் தான். அவங்க உங்களுக்கு சேஃபாக வர அளவுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அதே மாதிரி உங்க வீட்டுக்கு வந்தோன்னே வெண்ணெயோ நெய்யோ ஓப்பன் பண்ணும்போது நூறு percentage open video must must must. டைரக்டா நீங்க ஊத்துக்குளியில போய் வாங்கணும்னா கண்டிப்பா முடியாது. நல்ல வெண்ணெய் எழுபது வருடங்களா அவங்க இந்த ஃபீல்ட்ல இருக்கக்கூடியவர்கள் மேனுஃபேக்சரிங் கம்பெனி வச்சிருக்காங்க, வித் சர்டிஃபைடோட ட்ரேட்மார்க்கோட கம்பெனி இருக்கு. சரி மேம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டா, வெண்ணெய்னா நம்ம என்னைக்கு சாப்பிட்டு பார்க்காம என்னைக்கு நம்ம போயிருக்கோம்? இதுல போட்டிங்களா ஆல்ரெடி? இல்ல. ஸோ இப்படி வெண்ணெய் எடுப்போம். இவ்வளோலாம் கொஞ்சம் சாப்பிட மாட்டோமே, வெண்ணெய்னா நல்லா இருக்குமே. வெண்ணெய் இவ்வளோ இவ்வளோ எடுத்தாதான் ஒரு பிரெட்டுக்கு நல்லா இருக்கும்ல. ஸோ கொஞ்சோண்டு சாப்பிட்டா நல்லா இருக்குமா? சரி, இப்படி எடுத்து அந்த வெண்ணெய் இப்படி அப்படியே பண்ணி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. அந்த வெண்ணெயோட அந்த ஸ்ட்ரக்சரே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு மேம். அதோட இதோட ஐயோ இப்போ எல்லாருமே யாருக்கு வேணுமோ வாங்கி சாப்பிட்டுக்கோங்கடா, எனக்கு வயிறெல்லாம் வலிக்கூடாது. என்ன டேஸ்டா அது. ம் what a fantastic. வெண்ணெய் எடுத்து அப்ளை பண்ணிட்டேனா, கொஞ்சம் தான் அப்ளை பண்ணியிருக்கேன், கார்னர்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, ஒரு ஸ்பூன் தான் அப்ளை பண்ணியிருக்கேன். நல்லா இருக்கா? இதை எடுத்து இப்படி ஃபோல்டு பண்ணி இந்த எட்ஜஸ் எல்லாம் கட் பண்ணியாச்சு. எடுத்துட்டு ஃபோல்டு பண்ணி ம் டெம்டிங்கா. நான் இப்போ தானே சொன்னேன், எனக்கு வயிறு வலிக்கூடாது, நான் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கணும் சீக்கிரம். அப்படியே ஒரு ஊட்டி விடுங்க பார்ப்போம், யாரா அது கூட்டத்தில். ம் பா வே அந்த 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 ஃப்ளேவர் அடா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  மேம், வேற லெவல் மேம். ஊத்துக்குளி வெண்ணெய் அந்த அந்த கலர் பார்த்தீங்களா? ஒரிஜினல் எம்மியா. யாருனாலும் டக் எத்தனை நாள்ல போகும் நமக்கு எல்லாம்?
Next day within Tamil Nadu, next day,
அடுத்த நாளே போயிடும் தமிழ்நாடுக்குள்ள. நார்த்துனா
two days.
ஒன்றாகாது.
ஒன்றும் ஆகாது.
கொஞ்சமா சாப்பிட்றது நல்லா இருக்குது கீக்கிமா, அப்படி எடுத்து போட்டு சாப்பிடணும். ஆ எப்படி இருக்கு பாருங்க. யாரும் சண்டைக்கு வரக்கூடாது. நான் வெண்ணெய் நான் சாப்பிட்ருக்கேன். ஓகேவா? ம் இந்தம்மா இந்தம்மா, யார் யார் கேட்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்றேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் பிரெட்டு பட்டரு வந்துருச்சு. வந்து போன தடவை சாப்பிட்டேனேடா, சூப்பராக இருக்கும். எதுக்கு நம்ம இங்கேருந்து பார்ப்போம். பிரதர் வேற உட்காந்துக்க. பிரதர் இந்த பக்கம் நான் பிச்சுட்டேன், பரவாயில்ல பாருங்க.
சாப்பிடு.
ம் அப்போ என்ன பண்ணலாம்? செம்ம டேஸ்ட்டு. ஆயிரம் தான் சொன்னாலும் வெண்ணெய் இப்படி எடுக்கும் போது அந்த ஒரு அந்த இது இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. நினைக்கிறேன் ஐயோ அரை லிட்டர் வெண்ணெய் இந்த அம்மாவே தின்னுரும் போல இருக்கே அப்படி தானே தோணும். ஸோ வெண்ணெய் எப்படி இருக்கு பாருங்க, செம்ம டேஸ்ட்டுங்க. இந்த வெண்ணெய் எடுத்து விளையாடுறதுக்கே தோணுது, அவ்வளோ ஆசையாக இருக்கும். வெண்ணெய் இருந்தால் வீட்டில் கிருஷ்ணர் அண்ட் மகாலட்சுமி எப்பவும் இருக்கிற மாதிரி வெண்ணெயும் நெய் நெய் கண்டிப்பாக வீட்டில் இருக்கணும். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து இவங்களே நெய் கொடுக்குறாங்க. ஐயோ மேம் எனக்கா? ஏ ஏன்றா எல்லாம் வாங்கி சாப்பிடலாம், வெயிட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு பேக்கிங், சீல் பேக்கிங் கொடுத்துருவாங்க. பிரிக்கலாமாடா? பிரிச்சதா?
இதுல பிரிக்காது.
இது இப்படி ஒரு சீல் கொடுத்துருக்காங்க. வெளியே ஒரு சீலு, உள்ள ஒரு சீல் வரும். இங்க பாருங்க, வெளியில ஒரு சீல் பண்ணிடுவாங்க. இப்படி பிரிக்கவே முடியாது. சரி, எல்லாம் வாங்கி சாப்பிடணும், சண்டை வரக்கூடாது. உங்களுக்காக தான் நான் சாப்பிட்டு காமிக்கிறேன், உங்களுக்காக தான். இதை பிரிச்சுட்டேனா? இதை பிரிச்சு போடுறது பாக்குறது சும்மா அது ரிமைண்ட் பண்ணேன். பண்ணீங்களா? சரிடா சரி. இங்க பாருங்க பா, ஒரிஜினல் அந்த நெய், it's extraordinary பா. பாருங்க, குருணை குருணையா அந்த நெய்யோட அந்த குருணை பாருங்க மேம். குழந்தைங்க கை கொ நிறைய பேர் ஒன் இயர் பேபிக்கெல்லாம் கலந்து கொடுக்கும்போது தயவு செஞ்சு ட்ரை பண்ணுங்க. This is my humble request. Originality இருந்தால் தான் உள்ளேயே வர முடியும். Full certified trademark manufacturing ma'am. ஊத்துக்குளியிலேருந்து ஊத்துக்குளி வெண்ணெய் ஆஞ்சநேயருக்கு இங்கேருந்து ஊத்துக்குளியிலேருந்து வெண்ணெய் போகும், ஞாபகம் இருக்கா? நாமக்கல் ஆஞ்சநேயர் ஐயாக்கு நிறைய இடத்துல இருந்து போகும்.
என்னதான் பண்ணுவீங்களோ? டிஷ்யூ டிஷ்யூ கொடுங்க, ஒரே ஒரு டிஷ்யூ. ஐயையோ, சாப்பிட்டு பார்த்தா தானே ரிவ்யூ சொல்ல முடியும். ஆமா, அதுக்கெல்லாம் நீங்க டென்ஷன் ஆகிடுறீங்களேடா சாப்பிட போது. ஆமா, நாமக்கல். ஆமா, நான் உங்களுக்காக தான்டா சாப்பிட்றேன், அப்பதானே உங்களுக்கு தெரியுங்க. பாரு, தெரியுதா மேம்? அரை லிட்டர் வாங்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க ஆஃப் ஆஃப் லிட்டர் வாங்கி டெஸ்ட் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க நீங்க பாருங்களேன், நானே இல்லைனாலும் நீங்க பாட்டுக்கு Adithya butter and ghee. நாங்க ஊத்துக்குளியிலிருந்து கடந்த எழுபது வருடங்களாக எங்களோட பணி போயிட்டே இருக்கு. அவங்க தலைமுறைகளாக செஞ்சுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் மேம், இதெல்லாம் ரேட் சொல்லிடலாமா? வெண்ணெய் நெய் ரேட்டு seven hundred வெண்ணெய், நெய் free shipping தமிழ்நாடுவா?
வெண்ணெய் seven hundred free shipping. Eight hundred entire
Entire India
Entire India, pan India free shipping. வெண்ணெய் செவன் ஹண்ட்ரட், நெய் pan India free shipping eight hundred.
eight hundred free shipping.
Ma'am இது பசும் பசும் நெய், எந்த ஒரு ஒரிஜினாலிட்டி மேம், ஒரிஜினாலிட்டி. அந்த வாசனை எனக்கு இங்க தெரியுதா? தெரியணும்டி பட்டோ, அது தெரிஞ்ச இரு, இன்னொரு டைம் ட்ரை பண்ணிடுறேன். ம், வேற லெவல். அப்ராடு சேஃபா அனுப்ப முடியுமா?
இல்லை இல்லை, no shipping, no shipping.
ஆனால் கிடையாதுல்ல, ஆயிலே அப்ராடு கிடையாது, ஆயிலே கிடையாது.
Flammable
ஆயில் ஐட்டம் நானே இங்கேருந்து அனுப்ப முடியாமல் நிற்கிறேன். சொல்லுமா,
இல்லை, இது ஃப்ளேமபிள்னால கேரி பண்ண முடியாது.
இது சொல்லுங்க.
இது இது six hundred multi floral அது.
Multi floor
மல்டி ஃப்ளோரல், எல்லா பூக்கள்ல இருந்தும் வர்றது மல்டி
பூலேருந்து வராது.
forest
floral. இது ஓன் மேனி ஃபாரஸ்ட்லேருந்து எடுக்கிறீங்களா?
Forest
கேட்டு வாங்குறீங்களா? அது
இல்லை, இது ஓன் இதுமே நாங்கள் இது ஹார்வெஸ்டிங் வந்து ஓன் ஃப்ரெண்டு தான் பண்ணியிருக்கோம்.
ஓன் ஹார்வெஸ்டிங் அது. ஓ, உங்களுக்கு அங்கே ஃபார்ம்லாம் இருக்கா?
ஆமாம், Good morning.
ஃபார்ம்ல இருந்து அவங்க ஃபார்ம்ல இருந்து எடுக்கிறாங்களா? அவங்க ஃபார்ம்ல இருந்து எடுக்கிறாங்க.
Okay okay okay, thanks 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 sir.
பா, what a fantastic. Abroad they won't allow. Ah, I think ma'am வராதுடா. நானே இங்கேருந்து அனுப்ப முடிஞ்சு அனுப்பிச்சிருவேனே ரெண்டு லிட்டர் எல்லாத்துலேயும். அப்ராட் not allowed. எப்பவுமே ஆயில்லாம் வராது. அது இதெல்லாம் கீ. இது இது எவ்வளோ?
Six hundred.
தேன் Six hundred.
six hundred.
அந்த ஃபுல் காமிங்க, அந்த இந்த மாதிரி வரும். அதுவுமே டபுள் பேக்கிங்கில் வரும். மேலே ஒரு பேக்கிங்கு, வெளியில் ஒரு பேக்கிங்.
ஆமாம், பேக்கேஜ்.
இது six hundred. So once again இது அறுநூறுவா பேன் இண்டியா ஃப்ரீ ஷிப்பிங்கு. சூப்பராக இருக்குது தேன். அதே மாதிரி ஏழ்நூறுவா வந்து பார்த்தீங்கன்னா பேன் இண்டியா ஃப்ரீ ஷிப்பிங். ஊத்துக்குளி வெண்ணெய், மொழு மொழு மொழுன்னு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. அதே மாதிரி ஊத்துக்குளியிலேருந்து அதே வெண்ணெயில தயார். இல்லை நானே வெண்ணெயை வாங்கி நான் காய்ச்சிக்கிறேனாலும் காய்ச்சிக்கலாம். இது நெய், எல்லாமே பேன் இண்டியா ஃப்ரீ ஷிப்பிங். சாப்பிட்றோம், ஐம்பது நூறு யோசனை பண்ணாதீங்க. சாப்பாட்டில் ஒரிஜினல் பியூர் ட்ரேட்மார்க்கு அதுதான் ரொம்ப முக்கியம். மேனுஃபேக்சரிங் எழுபது வருடங்கள், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். போன ஜென்மத்தில் கிருஷ்ணர் ஃப்ரெண்டாக இருந்திருப்பீங்க போல. வெண்ணெய் நெய் ஹனி க்யூட்டாக சாப்பிட்றீங்க. ஏய், இதெல்லாம் சாப்பிட்டு காமிச்சாதான்டா ரிவ்யூ. நான் சாப்பிடாம எப்படி ரிவ்யூ சொல்வேன்? We can send branded. புரியல எனக்கு என்னன்னு.
ஓகே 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 நான் அவங்க பிராண்டட் தான். இவங்க வி- ஆதித்யா வந்து பிராண்டட் தான். ஸோ நீங்கள் புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. எத்தனை லிட்டர் வேணாலும் கிடைக்கும். டுடே ஃபுல் கோயம்புத்தூர்ல, ஆமாம், ஃபுல் கோயம்புத்தூர் லைவ் தான். ரெடி ஆயிக்கோங்க எல்லாருமே. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல வேற லெவலில் லைவ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்ரீ ஜெய்வர்ஷா அவங்களோட லைவ் முடிஞ்சு அடுத்தது actually Adithya butter and ghee. எழுபது வருடங்கள் பாரம்பரியம், சொந்த தயாரிப்பில் நெய்யும் வெண்ணெய் அஹ், தேன் இது மூணு கொடுத்துட்டு இருக்கீங்க. பேன் இண்டியா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணிடாம வாங்கிக்கோங்க. ஃபுட்டில் ஒரு எம்மினஸும் ஒரு டேஸ்ட்டு ஒரு கீ வந்து eight hundred pan India free shipping. எங்கே வேணாலும் அனுப்ப முடியும் பேன் இண்டியாக்குள்ள.